Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 19/3/2025 புதன்கிழமை, பங்குனி மாதம் 5ஆம் நாள், பஞ்சமி திதி இன்று நள்ளிரவு 12:37 வரை. விசாகம் நட்சத்திரம் இன்று இரவு 8:50 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நன்மைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், விவசாயம், வியாபாரம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி அதன் மூலமாக வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய அருமையான நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல வேலை நடக்கக்கூடிய ஒரு சுப நாளுங்க இன்னைக்கு. 6ஆம் இடத்துல கேது இருக்கிறார். இது வரைக்கும் ஆஃபீஸ் போகிறதுக்கே ஒரே தலைவலியாக இருக்குதுங்க. என்னதான் நான் உழைச்சாலும் அதுக்குரிய ரெகக்னேஷன் சொல்லுவாங்கல்ல, அங்கீகாரம், அது கிடைக்கலங்க. நான் மட்டும் வேலை செஞ்சு வேற யாரோ ஒருத்தர் பேரெடுத்துட்டு போறாருங்க என்கின்ற மாதிரி அலுவலகத்தில், பணியிடங்கள்ல, தொழிற்சாலைகள்ல, வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல எல்லாம் ஒரு ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மன அழுத்தத்துல வேலை செய்யக்கூடிய அத்தனை மேஷராசிக்கார நடுத்தர வயது, ஒரு 40 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இன்னையிலிருந்து ஒரு 3 வார காலத்திற்குள்ள பணியிட அழுத்தம், மன அழுத்தங்கள் எல்லாமே, வேலைப்பளு கூட கொஞ்சம் குறையக்கூடிய, நீங்க நினைக்கிற மாதிரி செக்ஷன் மாற்றம், இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஐயா, வேலை செய்யறவங்களுக்கு இந்த மாதிரியான மாற்றம் இருக்கும்னா, தொழில் பண்றவங்க, வியாபாரிங்க, விவசாயிகள் அல்லது ஹவுஸ் ஒய்ஃப் இவங்களுக்கெல்லாம் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு பண நெருக்கடி, பொருளாதார முன்னேற்றம்னு சொல்லுவோம் இல்லையா, இது எல்லாமே கொஞ்சம் அப்படியே படிப்படியாக மாறி ஓரளவிற்கு பொருளாதார அமைப்புகள்ல வருமானம் வரக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குதுங்க. அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல இன்றைக்கு கேது அமர்ந்து குரு சுக்கிர தொடர்புகள் இருக்கக்கூடிய சிறப்பான நாள் இன்னைக்கு. அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. அதிர்ஷ்டமாக ஒரு சில சம்பவங்கள், சில மாற்றங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, வாழ்க்கையில இன்னைக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுங்க, இன்னைக்கு இப்படி ஒருத்தரை சந்திச்சங்க, இன்னைக்கு இப்படி ஒரு முயற்சி பலிச்சதுங்க, இந்த நாள்ல இருந்து என் வாழ்க்கை அப்படியே திரும்பிச்சுங்க, அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா. அந்த மாதிரி நம்ம எடுக்கிற முயற்சிகளுக்கான ஒரு முன்னோட்டமாகவும் சில பல நல்ல விளைவுகள், சில திருப்புமுனைகள் இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் வயதிற்கேற்றாற் போல ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே அமைஞ்சிருக்குங்க. இன்னைக்கு ரிஷபராசிக்கார பெண்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டுங்க. ஒரு வயது பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பிகளின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஒரு திருமணமானவங்க, ஒரு 30 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு கணவர் குழந்தைகளின் மூலமான ஆதரவான விஷயங்கள், புள்ள படிக்கலை, புள்ள சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் இந்த செல்போனை வச்சுக்கிட்டு ஒரு டேப்பை வச்சுக்கிட்டு எப்போவுமே அந்த இன்டர்நெட்டு இந்த மாதிரியான விஷயங்களை தான் அவன் கவனத்தை வச்சிருக்கிறானே தவிர குழந்தை படிப்புல கவனம் சிதறுகிறது என்பது மாதிரியான அமைப்புகள் எல்லாமே இன்று முதல் படிப்படியாக விலகக்கூடிய நிம்மதி, சந்தோஷம் போன்றவைகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல இன்றைக்கு குருச்சுக்கிர தொடர்போடு கேது இருப்பது மிகப்பெரிய நல்ல முன்னேற்றம், லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை. 10ஆம் இடம் கூட இன்றைக்கு அதீத சுபத்துவத்தோடு இருக்கிறது. அதிக ஓசை எழுப்பக்கூடிய தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், இதை எப்ப பார்த்தாலும் டங்கு டங்குன்னு அடிச்சுக்கக்கூடிய பாத்திரங்கள் செய்பவர்கள், பாத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களோடு தொடர்பு கொண்டவர்கள், இரும்பு சார்ந்த விஷயங்கள், உலோகம் சார்ந்த தங்க நகை கூட ஒரு உலோகம் தானங்க. அப்ப அந்த ஜுவல்லரி கடைகள், இந்த மாதிரியான உலோகம் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் நிறைவான லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலத்துல அந்நிய இன மத மொழி பேசுகின்றவர்களின் மூலமாக தொல்லைகளை அடைந்தவர்கள், ஒரு கடன் கொடுத்தேன் திருப்பி வரல, ஒரு நண்பரா பழகுனாரு டக்குன்னு ஏமாத்திட்டாரு, இந்த மாதிரியான தொல்லைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற, இன்னும் இது எவ்வளவு நாட்களுக்கு நீடிக்குமோன்னு தெரியலையேன்னு பயந்துகிட்டு இருக்கிற மிதுனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்னும் 2 மாசத்திலேயே இப்ப இருக்கிற பிரச்சனைகள் அப்படியே தீர ஆரம்பிக்கும் என்கின்ற நம்பிக்கை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்குதுங்க. மிதுனராசிக்கார சகோதரிகளுக்கு கணவரை பற்றிய கவலைகள் தீரக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு தைரியம் வரக்கூடிய ஒரு சுப நாள் இன்றைக்கு. 3ஆம் இடத்துல கேது இருந்து குருச்சுக்கிர தொடர்புகள்ல இருக்கிறார். ஒரு தன்னம்பிக்கை அப்படியே அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு ஒரு தமிழ் பழமொழி இருக்கு இல்லையா? இன்னும் ஒரு 3 நாள் பாருங்க, அப்படியே படிப்படியான நல்ல மாற்றங்கள்லாம் வரப்போகுது. ஒரு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப உற்சாகமா ஒரு புத்துணர்ச்சியோட இருப்பீங்க. இது எல்லாத்திற்கும் ஆதாரமான சில சம்பவங்கள், தைரியமூட்டுகின்ற ஒரு விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. மனசு கொஞ்சம் புத்துணர்ச்சியா தைரியமாகணும்னா அது நம்புகின்ற மாதிரியான சம்பவங்களை கண்ணெதிரே பார்க்க வேண்டும் இல்லையா? இது வரைக்குமே நம்மளை எதிர்ப்பா நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க நண்பர்களாக மாறுறது, இது வரைக்கும் எது நமக்கு கை கொடுக்காதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோமோ அது கை கொடுக்க மாதிரியான சில விஷயங்கள், சிலருடைய மனமாற்றங்கள், சில இடங்கள்ல நமக்கு தடைகள் நீங்கக்கூடிய ஒரு தன்மை. இந்த இடத்துக்கு போனாலே நமக்கு எதுவுமே சரியா வராதே, இவரை போய் பார்த்தாலே ஒன்றும் சரியா வராதே, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அப்படியே ஏதோ ஒரு மாற்றம் இப்போது நடக்கிறதே என்பது மாதிரியான ஒரு மாற்றத்தின் மூலமாக முன்னேற்றம் தெரிகிறது என்கின்ற தன்னம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கே கொஞ்சம் புகழ் வரக்கூடிய தன்மைகள்லாம் உண்டு. இனிமே நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறதுக்கான தைரியம் கிடைக்கக்கூடிய சுப நாளுங்க கடகத்திற்கு இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்ப ஒற்றுமையை வலியுறுத்தப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பிரிஞ்செல்லாம் நினைக்கக்கூடிய கணவன் மனைவி கூட உறவுகள் இன்றைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஒரு மாதிரி ஆகிப்போச்சுங்க, நான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன், அங்கேயும் எதிர்த்தரப்புலையும் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாங்க, தீர்க்கவே முடியாத ஒரு பிரச்சனையாக போய் டைவர்ஸ் வாங்கிட்டோங்க. செகண்ட் மேரேஜாவது கொஞ்சம் நல்லா இருக்கணும்ல, இப்போ பயமாக இருக்குதுங்க, சூடுபட்ட பூனைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ, நல்ல கணவர் அமைய மாட்டாரோ, நல்ல மனைவி அமைய மாட்டாரோ என்கின்ற மாதிரியான ஒரு திக்கு தெரியாத காட்டில் இருக்கக்கூடிய திக்பிரமை நிலைமையில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல குடும்பம் உங்களுக்கு அமையும் அப்படிங்கிற தைரிய நம்பிக்கை இந்த ரெண்டு வாரத்திற்குள்ள வரக்கூடிய சம்பவங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு வாங்க பணம் தர்றேன், இன்னைக்கு வாங்க இந்த விஷயத்தை முடிச்சு கொடுத்துட்றேன், ஏற்கனவே நான் சொன்னது கொஞ்சம் தடுமாறி போச்சு, ஏற்கனவே செய்ய முடியலங்க, இப்போ திருப்பி வாங்க இதை இப்படி முடிச்சு கொடுத்துட்றேன் என்கின்ற மாதிரியாக ஏற்கனவே இழந்திருந்த ஒரு நற்பெயரை மீண்டும் சிம்மராசிக்காரர்கள் பெறக்கூடிய ஒரு சுப நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே கேது இருந்தாலும் குருச்சுக்கிர புதன் போன்ற அனைத்து கிரகங்களுடைய தொடர்புகள் ஏற்படும் சுப நல்ல நாளுங்க இன்னைக்கு. மனசு கொஞ்சம் தைரியமாக இருக்கும், எங்கும் எதிலும் ஜெயிக்கலாம் என்கின்ற மாதிரியான ஒரு உன்னதமான எண்ணங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நிறைய பேருக்கு சொந்த ஊர் பிறந்த ஊரை விட்டு வெளியில போகலாம்ன்ற எண்ணங்கள் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு வரும். ஒரு குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்கிறோமே, எப்பதான் வெளியே போய் வெளி உலகத்துல போய் ஜெயிச்சுக்கிட்டு வர்றது, தூர இடங்களுக்கு பிரயாணப்பட்டால்தான், ஒரு பயணம் மேற்கொண்டாதான் மற்றவங்களை பற்றி தெரிஞ்சுக்க முடியும் என்கின்ற தன்மைகள், அதற்கான ஆர்வங்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. சிலருக்கு மேற்கு நாடுகளுக்கு போகலாம் என்கின்ற எண்ணங்கள், அதற்கான ஒரு பாஸ்போர்ட் விசா மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கிளியர் ஆகிறது என்பது மாதிரி, அல்லது அப்பா அம்மா இது வரைக்கும் சம்மதிக்காமல் இருந்தவங்க, அலுவலகத்தில் சம்மதம் கிடைக்காம இருந்தவங்க, இது போன்ற அமைப்புகள் எல்லாம் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்குங்க. அண்ணன் அக்காள் உறவுகள் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தது, இப்போது அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி ரெக்கவர் ஆகக்கூடிய தன்மை. பெரியவர்கள் நம்மையும் ஒரு பொருட்டாக மதிக்கிறாங்க, நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடம் கூடுதல் சுபத்துவமாக இருக்கக்கூடிய, செலவுகள் இருந்தாலும் நல்ல பொருள் சேர்க்கை இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுது. வீடு வாங்குறது, வீட்டுக்கான பொருள் வாங்குறது, வாகனம் சார்ந்த விஷயங்களுக்கு செலவு பண்றது, நமக்கு தேவையான ஐயா நமக்கு தேவையான ட்ரெஸ்ஸு கூட எடுத்தாங்க இன்னைக்கு. ரொம்ப நாளாக அந்த ஒரு நல்ல விலை உயர்ந்த ரொம்ப காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸு, ஒரு பேண்ட்டு ஷர்ட்டு அவங்க தான் போடணுமா, நான் போடக்கூடாதா என்ன, எனக்கான ஒரு விஷயத்தை நானே ஒரு நல்ல சுடிதார் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரியாக ஒரு ரொம்ப நாளாக விருப்பப்பட்ட ஒரு பொருளை இன்னைக்கு செலவு செஞ்சு வாங்கி சந்தோஷப்படக்கூடிய ஒரு உருப்படியான ஒரு பொருள் நம்மகிட்டையும் இருக்கு என்கின்ற மாதிரியான எண்ணங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். நிறைய பேர் இன்னைக்கு செல்போனை மாற்றலாம்னு நினைப்பீங்க. இந்த செல்போன் வந்து ஒரு மாதிரியா இருக்குது, விலை குறைச்சலா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு செல்போன் தான் ஒரு அந்தஸ்தோட அடையாளம் மாதிரி ஆகிப்போச்சே. யாரா இருந்தாலும் கையில வச்சிருக்கக்கூடிய பொருள் அதுதான். கையில மோதிரம் கூட நம்ம போட்டுக்கிறது இல்லை, ஆனால் கையில செல்போன் கண்டிப்பாக வச்சிருப்போம். இந்த மாதிரியாக ஒரு அந்தஸ்தை காட்டக்கூடிய விஷயத்துல நான் மற்றவங்களுக்கு எந்த விதத்திலையும் சளைச்சவர் இல்லை, என்னிடமும் இது இருக்கு, என்னாலையும் இது முடியும் என்கின்ற மாதிரியாக துலாம் ராசிக்காரர்கள் தன்னுடைய தகுதியை நிரூபிக்கக்கூடிய, அதன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. விருச்சிக ராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு முன்னோடியாக முன்னுதாரணமாக இருந்து காட்டக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க இந்த நாள். இளைஞர்களுக்கிடையே கூட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவரை போல இருக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு விருச்சிக ராசிக்காரர்களை பற்றி மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு சில நல்லவைகள் நடந்து அதுல நீங்க உங்களுடைய திறமைகளை நிரூபிக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 11ஆம் இடத்துல இன்றைக்கு கேது இருக்கிறார். குரு சுக்கிர தொடர்புகள், புதனுடைய தொடர்புகள் இருக்கக்கூடிய இந்த தன்மையில எதிலும் வெற்றி, மற்றவங்க இதை ஜெயிக்க முடியாதுன்னு சொல்ல இன்னிலிருந்து ஒரு 2 வார காலத்திற்குள்ள ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து அந்த விஷயத்தை ஜெயிச்சு காட்டக்கூடிய ஒரு பக்குவம் வரக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குங்க. கடன் தீரக்கூடிய நாள்னு ஒரு நடுத்தர வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு சொல்லுவேன். ஹவுசிங் லோன் வந்து ரொம்ப வருஷமா இருக்குதுங்க, 10 வருஷமா இருக்குது, 15 வருஷமா இருக்குது, அதை டக்குன்னு கொஞ்ச நாள்ல முடிச்சிடலாம், இதை வாங்கலாம், அதை வித்துடலாம் என்கின்ற மாதிரியாக ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா கிராமத்துல. இந்த மாதிரியான விஷயங்கள்ல கடன் தொல்லைகளை நீங்களே முன்னின்று தீர்த்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க விருச்சிகத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய ஜீவன அமைப்புகள்ல கேது பகவான் இருந்து அதே நேரத்துல குரு சுக்கிர தொடர்புகள் இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு. விவசாய பெருமக்களுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள்லாம் கண்டிப்பாக உண்டு. அதுவும் இந்த பணப்பயிர்னு சொல்றோம்ல, எண்ணெய் வித்துக்கள்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பாக்கு மரம், தென்னை மரம் வச்சிருக்கக்கூடியவர்கள், நிலக்கடலை பயிரிட்டிருக்கக்கூடியவங்க, செம்மண் விவசாயம் செய்யக்கூடியவர்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய, அதே மாதிரி வாழை கரும்பு கூட சொல்லலாங்க. ஒரு பணப்பயிர் சம்பந்தப்பட்ட விளைபொருட்கள் நிலை அமைப்புகளில் தொடர்பு கொண்டிருக்கின்ற அத்தனை விவசாய பெருமக்களுக்கும் மிகப்பெரிய நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டுங்க. மண்ணை நம்பினவங்க கெட்டு போயிட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு நீங்களே ஒரு உதாரணமாக இருக்கக்கூடிய அமைப்பு இப்போது தனுசு ராசிக்கார விவசாய பெருமக்கள் அனைவருக்குமே இருக்குது. கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய எளிய குறு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சின்ன சின்ன மிஷின்களை வைத்து வேலை செய்யக்கூடியவர்கள் அனைவருக்குமே நல்ல மாற்றங்கள் இன்று முதல் உண்டு. அதே மாதிரி கனரக இயந்திரங்கள்னு சொல்லப்படக்கூடிய லாரி, பஸ்ஸு, டிராக்டர் வச்சிருக்கிறவங்க, ஒரு ஜேசிபி வச்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய அளவில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்துல இன்றைக்கு குரு சுக்கிர தொடர்புகள் ஏற்படுவது மிகப்பெரிய நல்ல நன்மையான ஒன்றாக இந்த நாள் இருக்கும். அப்பா வழியில இது வரைக்கும் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் விலகக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். அப்பாவுக்கும் எனக்கும் எப்பவுமே ஆக மாட்டேங்குது. அவர் ஒரு பாக்கெட்டுக்கு சொல்ல நம்ம அதை செய்ய முடியாம செய்யலான்னு போனாலும் கூட அவர் கொஞ்சம் ஒரு மாதிரியா பேசுறது நமக்கு மூடு மாறி போயிடுது. என்ன பண்றது என்கின்ற மாதிரி தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்றாலும் கூட தந்தை சொல்லை கேட்க முடியவில்லை என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்கார இளைய பருவத்தினருக்கு அப்பா என்பது எவ்வளவு உன்னதமான ஒரு உறவு அப்படிங்கிறத புரிய வைக்கக்கூடிய சில நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அதை போலவே தந்தை வழி வந்தவர்கள்னு சொல்லப்படக்கூடிய சித்தப்பா, பெரியப்பா, அத்தைமார்கள்ட்ட இருந்து வந்த கசப்பு உணர்வுகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சொந்த ஊர்லேருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக இருக்கும். சொந்த ஊரில் ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டிடணும், சொந்த ஊர் கோயிலை கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி நல்ல விதமாக பண்ணணும், ஊரில் கொஞ்சம் பேர் எடுக்கணும். என்னதான் சென்னைக்கு வந்தாலும், மதுரைக்கு வந்தாலும், திருச்சிக்கு வந்தாலும், கோயம்புத்தூருக்கு வந்தாலும் சொந்த ஊர் என்பது நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் இருந்த ஊர் இல்லையா? அதில் பேரெடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்க மகர ராசிக்காரர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, முன்னேற்றம் இருக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், நன்மைகள் நடக்கக்கூடிய, தொட்டது தொடங்கக்கூடிய அருமையான நாள் இன்னைக்கு. கடந்த 2 வருஷமாகவே கும்பராசிக்காரர்களுக்கு ராசிபலன் பகுதியில் தொட்டது துலக்கும் துலங்கும் என்கின்ற வார்த்தையை நான் சொல்லவே இல்லை. ஜென்மச்சனி அவ்வளோ போட்டு உங்களை ஆட்டி வச்சிருச்சு. இன்னும் 2-3 நாள்ல உங்களுக்கு ஜென்மச்சனி விலக போகுது. இனிமே எல்லாத்திலுமே நான் தான் ராஜா என்கின்ற அமைப்புல அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் தொட்டது தொடங்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் திரும்ப வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக, எதிர்பாராத சில தன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இது இன்னொரு 10 நாளைக்கு நீடிக்கும். ஒரு எதிர்பாராம ஒருத்தரை பார்த்தேன், ரொம்ப நாளா தேடி போய் அவரை பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணி கிடைக்கல. இன்னைக்கு தெய்வமே எதிரில் வந்தாலும் மாதிரி அவர் வந்துட்டாரு. அவரை தற்செயலா ஒரு இடத்துல பார்த்துட்டு என்னுடைய விஷயங்கள்லாம் சொன்னேன், அவரும் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஒரு எதிர்பாராத சந்திப்பு, ஒரு எதிர்பாராத மாற்றம், ஒரு எதிர்பாராத நிகழ்வு, இது மூலமா வாழ்க்கை அப்படியே நல்ல விதமாக திசை மாறக்கூடிய அமைப்புகள் இன்றிலிருந்தே அப்படியே கும்பராசிக்காரர்களுக்கு வயதுக்கு ஏற்றாற் போல கண்டிப்பாக அமையுங்க. இதுவரைக்கும் கை கொடுக்காத பங்குச்சந்தை போன்ற, யூக வணிகம் போன்ற, இணையம் போன்ற, சமூக ஊடகங்கள் போன்ற இதிலெல்லாம் சாதிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், திறமை இருக்கு, ஆனாலும் என்னால் சக்சஸ் பண்ண முடியல, இதெல்லாம் இனிமே போக போகுது, நல்லா இருக்க போறீங்க கும்பராசிக்காரர்கள் என்பதை இன்றைக்கு கும்பத்திற்கு சொல்லக்கூடிய ராசி பலன் அமைப்பு. மீனராசிக்காரர்களுக்கு 7ஆம் பாவகம்னு சொல்லப்படக்கூடிய கணவன், மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகளை குறிக்கக்கூடிய இந்த பாவகம், வியாபாரத்தையும் அந்த பாவகம் தான் குறிக்கும். அதுல குருச்சுக்கிர தொடர்புகள் இருக்கக்கூடிய மேற்கண்ட உறவுகள்லாம் கொஞ்சம் கை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். புருஷன் நமக்கு ஏற்றாற் போல நடந்துக்கவே மாட்டேன்றாரு, அவருடைய பாணியே வேற மாதிரி இருக்கு, நான் தான் வீட்டையும் கவனிச்சுக்கிறேன், மற்ற எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறேன், பொறுப்பில்லாமல் திரிகிறார் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய மீனராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே கணவர்கிட்ட மனமாற்றம் ஏற்படக்கூடிய தன்மை என்ன ஒரு வாரத்துல பார்க்கலாம். பரவாயில்ல, இந்த மனுஷனும் கொஞ்சம் மாறுறாரு என்பது மாதிரியான ஒரு இன்ப புன்னகை மீனராசிக்கார சகோதரிகளுடைய முகத்தில் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சில பேருக்கு கணவன் மனைவி அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய நாளாக, இவர்தான் கணவர், இவர்தான் எதிர்கால மனைவி என்பது தெரியாமல் ஒரு நட்புகள் மாதிரி ஆரம்பிக்கக்கூடிய நாளாகவும் இந்த ஒரு வாரம் இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு.
நண்பர்களிடையே இதுவரைக்கும் இருந்து வந்த கருத்து வேற்றுமை விலகக்கூடிய அமைப்பு. ஒரு பங்கு கூட்டு தொழில் பண்றேன், அதுல பங்குதாரர்கள்ட்ட கொஞ்சம் கசப்புகள் வந்துருச்சு, இவர் இப்படி பண்றாரு, அவர் இப்படி பண்றாரு, இவர் வந்து சொல்றதை கேட்க மாட்டேன்றார், எந்த மாதிரியான ஒரு நிலைமைகள், ஒரு தர்ம சங்கடமான நிலைமைகள் இருக்கக்கூடியது மீனராசிக்காரர்களுக்கு விலகக்கூடிய ஒரு முதன்மை நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மீனத்திற்கு இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக 1லிருந்து 8 வரைக்கும், லக்னாதிபதியிலிருந்து அஷ்டமாதிபதி வரைக்கும் அந்த 8 பாவகங்களுடைய அதிபதிகள் எப்படி செயல்படுவார்கள், எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துட்ட நிலைமையில பெருங்கோணம்னு சொல்லப்படக்கூடிய பாக்கியங்களை எல்லாம் அள்ளித்தருகின்ற, அனுபவிக்க வைக்கின்ற 9ஆம் அதிபதி எப்படி இருப்பார்ன்றதை இன்றைய ஜோதிட விளக்கத்துல பார்த்தலாம். உண்மையிலேயே 1, 9, 10 லக்னம் வந்து எல்லாத்திற்கும் முதன்மையானது அப்படின்னு சொன்னாலும் நம்முடைய உடம்புக்கு 2 கையும் ரொம்ப அவசியம் இல்லையா? இந்த வலது கை, இந்த இடது கை, இந்த 2 கை இல்லாம ஒரு மனுஷனுக்கு சில நேரங்களில் பார்க்குறோம்ல, 2 கையும் போச்சுன்னா எப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியாக ஒரு லக்னம் செயல்படுவதற்கு வலது கையாக 9ஆம் பாவகமும் இடது கையாக 10ஆம் பாவகமும் செயல்படுங்க. அப்ப வலது கை சாப்பிடுவதற்கு எழுதுவதற்கு எவ்வளவுக்கு எவ்வளவு முக்கியமோ அதை போலவே ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல 9ஆம் பாவகம் பாக்கியத்தை அனுபவிக்க. பாக்கியம்ன்றது என்னங்க? ஒரு 10-15 வயசு வரைக்கும் கல்வி பாக்கியம், ஒரு 20-25 வயசுலேயே ஒரு நல்ல வேலை பாக்கியம், 25 வயதிற்குள்ள ஒரு 30 வயதுகளுக்குள்ளேயே மனைவி கணவன் என்கின்ற ஒரு தாம்பத்திய சுகம் கிடைக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை பாக்கியம், அதற்கப்புறம் மிக முக்கியமான புத்திர பாக்கியம், அதுக்கப்புறம் அவரே அப்பா அம்மா ஆகிறது, அந்த மாதிரியான அமைப்புகள், அதற்கடுத்து ஒரு ஆரோக்கியமான ஒரு நல்ல நிலைமையில ஒரு நல்ல விதமான ஒரு குடும்ப பாக்கியம். இந்த மாதிரி வயதிற்கேற்றாற் போல பாக்கியங்களை அனுபவிக்க வைப்பவர் அல்லது எந்த வயதுகளில் அவருடைய தசை அமைப்புகள் வருகிறதோ அந்த வயதுகளுக்கேற்ற அத்தனை செல்வங்கள் அத்தனை வளமைகளையும் கொடுக்கக்கூடியவர் இந்த பாக்கியாதிபதி என்கின்ற 9ஆம் அதிபதிங்க. எப்பவுமே அந்த பாக்கியாதிபதி 9ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் லக்னாதிபதிக்கு நண்பராகவே வருவார். அவர் பாபராக இருந்தாலும் சரி, சுபராக இருந்தாலும் சரி, சனி செவ்வாயாக இருந்தாலும் சரி, குருச்சுக்கரனாக யாராக இருந்தாலும் இந்த 1ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய லக்னாதிபதிக்கு இவர் நண்பராகவே வருவார். உண்மையில சொல்ல போனா பெருங்கோணம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த 9ஆம் அதிபதி, நாளைக்கு நீங்க பார்க்க போகின்ற பெருங்கேந்திரம் என்று சொல்லப்படக்கூடிய 10ஆம் அதிபதி, இவர்கள் இருவரும் இணைந்தோ பார்த்தோ தொடர்பு கொண்டோ இருக்கக்கூடியது தான் மிகப்பெரிய அளவுல தர்ம கர்மாதிபதி யோகம் என்கின்ற அமைப்பில் நம்முடைய மூல நூல்கள் தெளிவாக சொல்லுகின்றன. அப்போ 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் வலுத்திருக்கணுங்க. இன்றைக்கு இந்த 9ஆம் அதிபதி பாபராக இருந்தார், எப்பவுமே பாபராக இருக்கக்கூடியவர் 9ஆம் அதிபதியாக வரக்கூடாதுங்க. அப்படி வந்தா தான் அது வந்து அந்த பாதகாதிபதி என்கின்ற ஒரு சப்ஜெக்ட் ஆயிடுதுங்க. அதாவது சிம்ம லக்னத்திற்கு 9ஆம் அதிபதியாக செவ்வாய் வருவார், ரிஷப லக்னத்திற்கு 9ஆம் அதிபதியாக சனி வருவார். இந்த ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சிம்ம ரிஷப லக்னத்திற்கு பாதகாதிபதியாக வருவாங்க. அப்ப இந்த 9ஆம் அதிபதி பாபராக இருந்தாலும் அவர் கேந்திரம் என்று சொல்லப்படக்கூடிய 4, 7, 10ஆம் இடங்கள்ல இருந்தார்னா அது உண்மையிலே ஓரளவுக்கு நல்லவைகளை செய்யுங்க.
ஒன்பதாம் அதிபதி சுபராக இருந்தால் அந்த வீட்டிலேயே அவர் நல்லா இருக்கலாங்க. ஒருவேளை ஒன்பதாம் அதிபதி குருவாக வந்து விட்டார்னு வச்சுக்குவோம். அப்ப அவர் குரு ஒன்பதாம் இடத்துல இருந்தால் ராசியை லக்னத்தை போன்ற அமைப்புகளை பார்க்கக்கூடிய அமைப்பு ரொம்ப பெரிய ஒரு சிறப்பு. அப்ப கோணாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய கிரகம் சுபராக இருந்தால் அவர் கோணத்திலேயே ஒன்றிலேயே அஞ்சிலேயே ஒன்பதிலேயே இருப்பது ஒரு மிகப்பெரிய நல்ல சிறப்புங்க. கோணாதிபதி சுபராகி ஒன்பதாம் வீட்டிலேயே இருப்பது மிகப்பெரிய பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. அதே நேரத்துல சனி செவ்வாயாக இருந்தால் இருக்கிற இடத்தை கெடுத்து அவர்களுடைய ஆதிபத்திய காரகத்துவங்களை தருவாங்க. மிதுன லக்கணத்திற்கு ஒன்பதாம் அதிபதியாக சனி வர்றாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த ஒன்பதாம் வீட்டிலே அவர் இருந்தார்னா ஒன்பதாம் வீடோட உயிர் காரகத்துவமான தந்தை அமைப்புகளை கொஞ்சம் ஒரு மாதிரியாக மந்தப்படுத்தி அதன் பிறகு பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டுங்க. நாளைக்கு 10ஆம் அதிபதி எப்படி இருக்கிறார் என்பதை பார்க்க போகிறோம். அடுத்து ஒரு முக்கிய நிகழ்வாக நம்முடைய Sun Life தொலைக்காட்சியில வரும் வெள்ளிக்கிழமை வெளியாக இருக்கின்ற ஒரு சிறப்பு ராசிபலன் நிகழ்ச்சியில 2025 சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.